எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ விஷ்ணு அப்படின்றவர் பேசுனது ஒரு வைரல் ஆகி போயிட்டு இருக்கு. விஷ்ணு அவர்கள் வந்து அப்படி என்னதான் பேசினாரு? அவர் என்ன தப்பாக பேசுனாரா? ஒரு பள்ளியில் போயிட்டு நம்ம அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் இதே போல் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தது ஒரு பெரிய நல்ல விஷயம்தான். ஆனால் அவங்கள வந்து இப்போ அதாவது இடம் மாற்றிருக்காங்க. அங்கே அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஹெட்மாஸ்டர் என்ன காரணம்? அந்த அளவுக்கு அவர் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டாரா? தப்பா பேசிட்டாரா? அதாவது பள்ளி மாணவர்களுக்கு ஏதாவது தப்பா ஏதாவது கற்றுக் கொடுத்துட்டாரா? தப்பான விஷயத்த பேசிட்டாரா? அதெல்லாம் இல்லை. திருக்குறள்லையும் அதாவது நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் எப்படிலாம் பண்ணாங்க, என்னதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத வந்து சொன்னதுக்காக ஒரு அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் வந்து எந்திரிச்சு நீங்கள் பேசுறது ஆன்மீகம், ஆன்மீக சொற்பொழிவு கிடையாது இது அப்படின்ற ஒன்றும் இல்லை. அவர் என்ன பேசியிருக்காரு? அதாவது நம்ம செய்கிற விஷயம் நல்லதை செஞ்சால் நல்லது நடக்கும், பின்னாடி ஒரு பிறப்பு அப்படின்றது ஒன்று இருக்கு. திருக்குறளில் சொன்னதை தான் சொல்லியிருக்காரு. திருவள்ளுவர் நமக்கு நிறைய விஷயங்களை திருக்குறள்ன்றதுல நமக்கு நிறைய சொல்லிவிட்டு போயிருக்காங்க. அதை வந்து இப்போ இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள், இந்த திராவிட சிந்தனை கொண்ட பல நாய்கள் இந்த பாடப்புத்தகத்தில் நமக்கு வந்து நிர்வகிக்கக்கூடிய இடத்துல உள்ள உட்காந்துருக்காங்க. நம்ம முக்கியமாக இந்து ஆன்மீகத்தை பற்றி பேசிட்டாருன்னு சொல்லி பல பேர் குதிக்கிறானுங்க. ஆன்மீகம் எல்லா இதுலேயும், அதாவது மதத்தை பற்றி பேசினாலே ஆன்மீகம் தானே. மதம், அதாவது அவர் வந்து எதுவும் தப்பாகவும் பேசலை, எந்த ஒரு மதத்தை குறைச்சும் பேசலை. நம்ம திருக்குறள்ல இப்படி இருக்கு, திருப்பாவையில் இப்படி இருக்கு, அதாவது ஒவ்வொருத்தவங்களும் இதே மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால பாவ புண்ணியங்களை பார்த்து செய்யுங்க, பாவங்கள் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு நம்ம பள்ளி மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்தாரு. தப்பா? இதுக்கு அத்தனை பேரும் குதிக்கிறானுங்க. எது திராவிட கட்சிகளில் திமுகவில் இதுக்கெல்லாம் வந்து அன்பில் மகேஷ் வந்து அவரு பதவியை ராஜினாமா பண்ணணும் அப்படின்றானுங்க. என்ன காரணம்னே ஒண்ணுமே புரியல இந்த திமுக கட்சிக்காரனுங்க. டேய், அந்த கிறிஸ்தவ இஸ்லாமிய ஓட்டுக்காக என்னெல்லாம் பண்ணுவீங்கடா திராவிட நாய்களா? ஒரு லயோலா காலேஜில் இருக்கக்கூடிய ஒரு பாஸ்டர் என்ன சொல்லியிருக்கான், அவன் வந்து இந்த நம்ம புத்தகத்தில் என்ன பாட புத்தக திட்டத்தில் வந்து அவன் அந்த இதில் ஒரு மெம்பராக இருக்கான். அவன் நான் வந்து பைபிளில் அதில் உள்ளார சேர்த்துருக்கேன், அது யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக அவங்க வந்து பேட்டி கொடுக்குறான். அந்த நாயை எவன்டா கேட்டிருக்கீங்க?
கிறிஸ்தவத்திலையும் இஸ்லாத்திலையும் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பல வழிமுறைகளை வந்து அழிக்கும் விதத்தில் நிறைய பேர் நடந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் எவனுமே கேட்கறது இல்லை. இப்போ நம்ம கவர்மெண்ட் மூலியமா பல ஸ்கூலு காலேஜ் நடந்துட்டு இருக்குது. எது அதாவது உதவி பெறும் ஸ்கூல் நிறைய நடந்துட்டு இருக்குல்ல கவர்மெண்ட் மூலியமா. அந்த கவர்மெண்ட் ஸ்கூலுகளுக்கெல்லாம் இவங்க, அதாவது கிறிஸ்டியன் ஸ்கூலில் நிறைய உதவி பெறும் ஸ்கூல்லாம் இருக்குது நம்ம கவர்மெண்ட் மூலியமா. அந்த பள்ளிக்கு என்ன எத்தனை பேரும் பாஸ்டர் போயிட்டு அங்கே போய் பேசுவாங்க, அவங்களுடைய மத அடையாளத்தோட போய் நின்று பேசுவாங்க. இதெல்லாம் தப்பு இல்லையா? இதெல்லாம் எந்த நாயாவது பேசியிருக்கீங்களாடா? இந்து மதத்துல அவரு இந்து, அதாவது நம்ம கலாச்சாரங்கள் இப்படி இருந்தது, அதாவது நமக்கு ஏற்கனவே இப்படி சொல்லப்பட்டது இப்படி இருக்கு, தவறானதை செய்யாதீங்க மாணவர்களே அப்படின்னு சொல்லி சொன்னதுக்காக அவங்க வந்து இப்படி குதிக்கிறானுங்க. என்ன சொல்லிட்டாங்க? அதாவது நம்ம ஒரு இப்போ முன்னாடி உள்ள காலத்தில் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா நமக்கு தப்பாக தான் நம்ம இந்த பிறப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால ஒரு ஹேண்டிகேப் ஒருத்தர், இப்போ அவர் ஹேண்டிகேப்பு உணர்ச்சி வசப்படுறாருன்னா அவர் நியாயமாக தான் சொல்கிறாரு. ஐயா வாங்க, உங்களுடைய பெயர் என்ன, நீங்கள் வந்து பேசுங்க என்கிட்ட என்னன்னு சொல்லி நம்ம ரெண்டு பேரும் வேணா பேசுவோம். நான் பேசுனதுல தப்பு இல்லை, நான் வந்து என்னைக்கும் நியாயத்து பக்கம் தான் நான் பேசுவேன். நான் நீங்கள் சொன்னதுக்காக நான் வந்து திருப்பி மாற்றி சத்தியத்தை தவிர பேச மாட்டேன்னு அவ்வளோ கராரா நியாயமாக பேசுகிறவர்கிட்ட நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? அவருக்கு எவ்வளோ இன்னைக்கு 2 நாளாக அவரை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் அதிகாரிகள் அத்தனை பேரும். அவர் ஒரு விஷ்ணு ஃபவுண்டேஷன் வச்சிருக்காரு. அந்த இதுக்கு எவ்வளோ ரைடு போங்க. அவர் என்ன உண்மையாக இருக்கிறவர்கிட்ட எதுவும் தப்பாக கிடைக்காது. நீங்கள் தப்பாக எதுவாக இருந்தாலும் செய்யணும், அவரை அரெஸ்ட் பண்ணி ஆகணும், அவரை வந்து முடக்கணும், அவர் இதுக்கப்புறம் பேசாம ஆக்கணும் அப்படின்ற முறையில் எல்லாமே நீங்கள் செய்கிறீங்கன்னா அதுக்கு வந்து எல்லாரும் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க மக்கள். நீங்கள் வந்து கட்சியில் நீங்கள் இவ்வளோ வேகமாக பண்ணுறீங்க அப்படின்னா சாதாரணமாக பாருங்க, ஒரு புத்தக கண்காட்சின்னு வைப்பீங்க, யார் வைப்பா? இதுல திராவிட கட்சிகள் தான் முழுக்க முழுக்க பண்ணும். இந்த திராவிட நாய்கள் தான் செய்யும். அந்த திராவிட நாய்கள் புத்தக கண்காட்சி யார் திறந்து வச்சு யாரு செலவு பண்ணி வைப்பா? இங்க இருக்கக்கூடிய கலெக்டரு, பெரிய பெரிய அமைச்சர்கள் தான் அந்த இதெல்லாம் செய்வாங்க எப்பவுமே. அங்க இருக்கக்கூடிய ஸ்பீச் பேசுறதெல்லாம் யார் பேசுவா? இந்த திராவிட தெருப்பொறுக்கி நாய்கள் அங்க பேசுவோம். என்ன பேசும்? ராமர் என்றவர் இல்லை, அதாவது நம்ம கடவுளை பற்றி தாங்க பேசுவாங்க. ஒரு புத்தக கண்காட்சியில அந்த நாய்களுக்கு என்ன தெரியும்? இந்து கடவுளை இல்லாம ஆக்கணும், இதுதானே அவங்களுக்கு தெரியும். வேற கடவுள்லாம், ஏன்னா இந்து கடவுள் அப்படின்னா இந்து கடவுள்கிட்ட இருந்து வரக்கூடிய பைசா, அதாவது உண்டியல் பைசாவை கவர்மெண்டே எடுத்துக்குது. அதே போல் இந்த தெருப்பொறுக்கி நாய்களுக்கு கொடுக்கறது இல்லை. யாருக்கு? இந்த திராவிட கட்சிகளுக்கு, இந்த பெரியார் நாய்களுக்கு குரூப் இருக்குல்ல, அந்த குரூப்புக்கு காசு நம்ம இந்து கடவுள்கிட்ட கொடுக்கறது இல்லை. ஏன்னா அறநிலைத்துறைன்னு சொல்லி கவர்மெண்ட்ல எடுத்துக்கிறாங்க எல்லாத்தையும். இந்த கிறிஸ்தவ மதத்தில் வெளிநாட்டிலேருந்து நம்ம நாட்டோட வளர்ச்சியையும் நாட்டோட சிந்தனைகளையும் சீர்குலைக்கிறதுக்கு நிறைய பணங்கள் வருது. அது அவங்களுக்கெல்லாம் போய் சேருது. அதாவது நேரடியாக போகலைனாலும் பல விதமான முறைகளில் அவருக்கு போய் சேருது. அதனால் அவனுங்க என்ன பண்ணுறானுங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறானுங்க. இஸ்லாமிய இயக்கங்கள் எப்போ எவ்வளவோ இயக்கங்கள் வந்து எல்லாத்துக்கும், அதாவது முக்கியமாக இந்த திராவிட கட்சிகளில் வந்து மெயினாக இருக்கிறவன் ஒரு நல்ல ஒரு ஜாதியில் உள்ளவன் இருப்பான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இஸ்லாமியம் பல பேர் இருப்பான் அங்கே. அதாவது கிளைகள், இப்போ ஒரு மாவட்டத்தில் ஒரு கிளை சேர்ந்தது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இஸ்லாமியர்கள் ஏன்னா பெரும்பான்மையான இந்து மதத்தை அழிக்கணும். இந்தியாவில் இந்து மதத்தை அழிக்கிறதுக்கான முழுக்க முழுக்க ஒரு வேலையை நடத்திட்டு இருக்கிறது அந்த திராவிட கழகங்கள். அது நீங்கள் பழனிக்கே பால்காவடி நீங்கள் எடுத்தா கூடி அது நடக்காது இந்தியாவில். ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய வேலை எல்லாமே திருட்டுத்தனம். ஆனால் அவ்வளோ பேரும் நல்லா பேசுறதுக்கு கற்று வச்சிருக்காங்க. எப்படி அதாவது வாழைப்பழத்தில் ஊசி போகிற மாதிரி பேசுகிறாங்க. அதுலேயும் ஒரு வழக்கறிஞர் ஒரு லேடி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க பேர் சொல்ல வரல, என்ன மாதிரி பேசுவாங்க தெரியுமா? முழுக்க முழுக்க அந்த திராவிட சிந்தனையில நாரி போய் கிடக்கிற ஒரு இதுதான் அது. இதை நம்ம வந்து என்ன சொல்ல வர்றோம் இதுல, தமிழ்நாட்டில் அதுவும் இந்தியாவில் இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாட்டில் ஒரு இந்து ஒரு மதத்தை பற்றி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல சொன்னா என்ன தப்பு? சொல்லித்தரதுனால என்ன கெட்டு போச்சு? அவரும் அதுவும் விஷ்ணு அதுவும் இந்து மதத்தை பற்றின்னு சொல்லிலாம் பேசல. நம்ம நாட்டுல நம்மளுடைய முன்னோர்கள் சித்தர்கள் வந்து ஒரு மந்திரத்தை சொன்னா நெருப்பு மலையாகவும், ஒரு மந்திரத்தை சொன்னா மலையாகவும், ஒரு மந்திரத்தை சொன்னா ஒரு நோய் போறதா இருக்கட்டும், இதே போல முன்னாடி இருந்தது. ஓலைச்சுவடிகள்ல எழுதி வச்சுட்டு அவங்க மறைஞ்சிட்டாங்க. ஆனா அதை ஆங்கிலேயர்கள் அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி பல விதமானதை சொல்லிட்டு வர்றாரு. இதெல்லாம் எதையுமே காதுல வாங்காத இங்க இருக்கக்கூடிய திராவிட தெருப்பொறுக்கி நாய்கள் அவர் மேல குலைச்சிக்கிட்டு அப்படியே இந்த சேத்துல இருந்து அப்படியே வந்து நிக்கிறானுங்க அவனுங்க.
இது நம்ம விஷ்ணு அவர்களுக்காகன்னு நம்ம போடலாம் அப்படின்னாலும் வீடியோ நம்ம இந்து மதத்துக்காக நம்ம பேச வேண்டியதா இருக்கு. இந்து மதத்தை மக்கள் சிந்திங்க. எல்லா விதத்திலையும் இந்து மக்கள் பொறுமையா போறீங்களா, இல்லைன்னா இந்த இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் அடிமையா இருக்கீங்களா? தமிழ்நாட்டுல அடிமையா இருக்கக்கூடிய காலம் போயிருச்சு. ஆங்கிலேயர்கள் இருக்கிற வரைக்கும் இந்த கிறிஸ்தவத்துக்கு அடிமையா இருந்தீங்க. இப்பயாவது அடிமையிலேருந்து வெளியில வாங்க. நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு. நம்ம நாடு ஒரு இந்து நாடு, இந்திய நாடு, இந்திய தேசம். நம்ம இந்துக்களுக்காக பிரிச்சு கொடுக்கப்பட்டது இந்திய நாடு. இஸ்லாமியத்துக்கு தனியா பிரிச்சு கொடுத்தாச்சு நாடு பாகிஸ்தான். தெரியும்ல மக்கள், தெரியுமா உங்களுக்கு தெரியாதா? இந்து அதாவது மரம் மண்டைகளுக்கு நானும் ஒரு மரமண்டை தான். இன்னும் நிறைய பேருக்கு இதே போல இருக்கீங்களே. முழுக்க முழுக்க இந்த திராவிட சிந்தனைகள் இருக்கக்கூடியவங்க கிட்ட நீங்க சிக்கிக்கிட்டு தவிக்கிறீங்க இந்து மக்கள். முதல்ல நல்லா புரிஞ்சுக்கங்க மக்களே. இதே போல திராவிடர்களின் கூட்டத்துல எல்லா விதமான, அதாவது கிறிஸ்தவன் இருக்க மாட்டான். இந்த திராவிட கழகத்துல வந்து கிறிஸ்தவன் போக மாட்டான். ஆனா இஸ்லாமியன் இருப்பான். ஏன்னா இஸ்லாமியனுக்கு இந்துக்களை அழிக்கணும், இந்து மதத்தை அழிக்கணும்ன்ற ஒரே எண்ணத்துல வந்து நம்ம இந்தியாவில் என்ன இருக்கிறானுங்க, நாடை பிரிச்சு கொடுத்தோம், இன்னும் போகல. சிந்திங்க, பார்த்து நம்மளுடைய நாட்டுக்கு என்ன தேவையோ அதை செய்யுங்க. அடுத்தாப்புல அடுத்த வீடியோ.